தின பஞ்சாங்கம், வர்த்தமானம், காப்பு, ராசிபலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம், அயனம் தட்சிணாயன புண்ணிய காலம், ருது வருஷ ருது. வர்த்தமானம் காப்பு. சாலிவாகன சகாப்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்து ஆறு, கலியுகாதி ஐயாயிரத்தி நூற்றி இருபத்து ஐந்து, பசலி ஆயிரத்தி நானூற்று முப்பத்து நான்கு, கொல்லம் ஆயிரத்தி இருநூறு. பஞ்சாங்கம் நாள் ஆவணி பதினாறு ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை. திதி கிருஷ்ணபட்சம் தேய்பிறை சதுர்த்தசி திதி நாள் முழுவதும். நட்சத்திரம் ஆயில்யம் நட்சத்திரம் இரவு பதினோரு மணி ஐம்பத்து நான்கு நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் மகம் நட்சத்திரம். அமிர்தோதி யோகம் சித்த யோகம் இரவு பதினோரு மணி ஐம்பத்து நான்கு நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் யோகம் சரியில்லை. நாம யோகம் பரிகம் முப்பத்து ஆறு நாளிகை இருபத்து மூன்று வினாளிகை. கரணம் பத்திரை இருபத்து ஒன்பது நாளையும் முப்பத்து ஒன்பது வினாளிகை. அகஸ் முப்பது நாளிகை முப்பது வினாளிகை. தியாஜியம் பதினான்கு நாளிகை நாற்பத்து ஒரு வினாளிகை. சிரார்த்த திதி தேய்பிரை சதுர்த்தசி திதி. யோகினி ஆகாயம். நேத்திரம் ஜீரோ ஜீவன் அரை. சிம்மராசி அல்லது சிம்ம லக்ன இருப்பு இரண்டு நாளிகை முப்பத்து எட்டு வினாளிகை. தஞ்சாவூரை மத்தியஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை ஆறு மணி ஆறு நிமிடங்கள், சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி பதினெட்டு நிமிடங்கள். இன்றைய தினம் மாத சிவராத்திரி தினம் ஆகையால் மாலையில் சிவபெருமான் வழிபாடு மற்றும் சூரிய பகவான் வழிபாடு ஆகியவை மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை ஏற்படுத்தும். வழிபடுவோம், பயன் பெறுவோம். ராசி பலன்கள். மேஷம், தன லாபம் கூடும், காரிய சித்தி ஏற்படும், புகழ் கூடும், போட்டிகளில் வெற்றி பெறும் வாய்ப்புகள் உண்டு. ரிஷபம், முன்கோபம் கூடும், காரிய ஜெயம் உண்டு, தாயார் ஆதரவும் உண்டு, சுகம் கூடும். மிதுனம், லாபகரமான நாள், அதிர்ஷ்டமும் உண்டு, எதிரிகள் பலமிழப்பர். கடகம், நிலைத்தன்மை, லாபம், சுகம், மேன்மை, பணப்புழக்கம் அனுகூலம் மிக்கதொரு இனிமையான நாள். சிம்மம், தன லாபம் கூடும், பணப்புழக்கம் உண்டு, வாழ்க்கை துணைவர் ஆதரவும் உண்டு, சுகம் நிம்மதி. கன்னி, பணப்புழக்கம் கூடும், செலவுகளும் உண்டு, குடும்ப செலவுகளும் உண்டு. துலாம், காரிய வெற்றியும் லாபமும் சுகமும் கூடும். விருச்சிகம், பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவீர்கள், காரிய ஜெயம் உண்டு, பெரியோர்கள் ஆதரவும் உண்டு. தனுசு, இன்றைய தினம் சந்திராஷ்டமம் உள்ளதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். மகரம், உற்சாகம் கூடும், வாழ்க்கை துணைவர் ஆதரவும் உண்டு, பெரியோர்கள் ஆதரவும் உண்டு, காரிய ஜெயமும் உண்டு. கும்பம், வாழ்க்கை துணைவர் ஆதரவு, பண லாபம் கூடும், புத்திரர்களால் அனுகூலமான பலன்கள் உண்டு, நற்பெயர் கூடும். மீனம், தொட்டது துலங்கும், பண வரவு கூடும், காரிய ஜெயம் உண்டு, புகழ் கூடும்.
சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, பிற்பகல் மூன்று முப்பது மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை, காலை பத்து முப்பது மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரை, பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. ராகு காலம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. இரவு யமகண்டம் இரவு ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. குளிகன் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. கரணன் காலை பத்து முப்பது மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரை. காலன் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. சூலம் மேற்கு வடமேற்கு, பரிகாரம் சர்க்கரை. காலை பத்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடங்கள் வரை சூலம் உள்ளது. சுபஹோரைகள் காலை ஏழு முப்பது மணி முதல் பத்து மணி வரை, பகல் இரண்டு மணி முதல் நான்கு முப்பது மணி வரை, இரவு ஒன்பது மணி முதல் பன்னிரண்டு மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கும் மருந்து உண்ண, பேட்டிக்கான யாத்திரை செய்ய போன்ற செயல்களை செய்யலாம். இறை வழிபாடு செய்வோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.